இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, ஒரு மன மரணத்தை ஓஷோ சொல்கின்றார், மரணத்தை சந்தோஷமாக வரவேறுங்கள், மரணத்தை வந்து கொண்டாட்டமாக வரவேறுங்கள் அப்படின்னு சொல்வார். அப்படி சமீபத்தில் ஒரு ரெண்டு நாள் மறைந்த இந்த கோடம்பாக்கத்தில் ரெண்டு நாட்களில் ஒரு தவிர்க்க முடியாத ரெண்டு பெரும் மரணங்கள் நிகழ்ந்து விட்டது. ஒன்று கராத்தே வீரருடைய ஹுசேனி அவர்களுடைய மரணம், ஏற்றுக்கொள்ளக்கூடா முடியாத ஒரு மரணம். அறுபது வயசு, அவர் எட்டாத உயரங்களில் எட்டாத சாதனைகள் இல்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உடல் எட்டு லிட்டர் ரத்தத்தை வந்து சிந்தி அதை ஒரு ஓவியமாக வரைந்து அதை சிலையாக வடித்து அப்பொழுது வந்து பெயர் பெற்றார். ஆனால் என்ன ஒரு கொடுமை என்றால் கேட்டால், அந்த எட்டு லிட்டர் சிந்து ரத்தத்தை சிந்தினார் அன்றைக்கு வேஸ்ட்டாக. இன்றைக்கி அந்த ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் ரத்தம் இல்லாமல் இன்னொரு பத்து நாள் இருபது நாள் இருப்பார், ஒரு மாதம் இருப்பார், அவருடைய மனதைரியத்தை இருப்பார் தான் நண்பர். மனதைரியம் வேறு, ஆனால் உடல் தைரியம் வேறு. எலும்பு மஜ்ஜையிலிருந்து ரத்தமே வரவில்லை, ரத்தமே சுரக்கவில்லை என்பது பெரிய கொடுமையான ஒரு விஷயம்தான். ஒரு கராத்தே வீரனுக்கு இப்படிப்பட்ட ஒரு மரணம், இரத்த புற்றுநோய் அப்படிங்கிறது வர வேண்டியதில்லை. ஆங்கில மருத்துவத்தை பொறுத்தவரையும் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்தில்லை, மருந்தில்லை, மருந்தில்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். இது வந்து மரபு சிகிச்சைகள். நிறைய சித்த மருத்துவர்கள், நிறைய மாற்று மருத்துவத்தினர்கள் இதை குணப்படுத்துவதற்கு இறங்கினார்கள். ஆனால் அவர்கள் ஆங்கில மருத்துவத்தை மட்டும்தான் நம்பி நம்பியிருந்தார்கள். பக்கா எக்ஸசைஸ், பக்கா யோகா, பக்கா வந்து வந்து கும்ஃபுல வந்து பார்த்திங்கன்னா தற்காப்பு கலையில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் வில்வித்தை வேறு ஏகப்பட்ட எக்ஸசைஸ் எப்பொழுதும் பண்ணிட்டு இருக்கக்கூடியது. ஆனால் உடல் அதெல்லாம் கடந்து அந்த எலும்பு மஜ்ஜை புற்றுநோய் என்பது வந்து ஆங்கில மருத்துவத்தில் தீர்வே இல்லை, தீர்வே இல்லை என்று நம்ம பல பதிவுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதை மாற்று மருத்துவத்தை ஏனென்றால் கடைசி காலத்தை எப்படி கொண்டாட வேண்டும், மரணம் அறிவிக்கப்பட்டதுக்கப்புறம் தைரியமாக மன தைரியமாக எதிர்த்து போராடி கொண்டிருந்தார் ஹுசைனி. ஓவர் கான்ஃபிடன்ட்ல தான் இருந்தார். கொஞ்சம் மாற்று மருத்துவத்தை ட்ரை பண்ணி பார்த்துருந்தா என்னை பொறுத்தவரையிலும் அவருடைய வாழ்வும் காலத்தை நீடித்திருக்கலாம். தரம் தமிழ் மரபு சித்த மருத்துவங்கள் போன்ற முறைகளில் இதுக்கு தீர்வுகள் இருக்கின்றது. இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஆகவே நண்பர்களே, இதெல்லாம் வந்து ஒரு வாழ்வியல் படிப்பினை. ஆகவே உங்கள் உடம்பை, மைண்டை, பாடியை பேலன்ஸாக வச்சுங்க. உடம்பை இப்போலேருந்து கற்று காட்டுக்கொள்ளுங்கள். அவ்வளோ பெரிய எக்ஸசைஸ் பண்ணி, அவ்வளோ பெரிய கராத்தே வீரன், அவ்வளோ பெரிய போர் வீரன், அவ்வளோ பெரிய உடல் உடல் மேல் அக்கறை உள்ளவர், வாக்கி எல்லாத்தின் மேலும் அக்கறை இருந்தும் அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நோய் வந்துடக்கூடாது. ஜெனட்டிக் பிரச்சனையாக கூட இருக்கலாம் நண்பர்களே. ஸோ வீரனுக்களே எதிர்த்து போராடக்கூடிய விஷயங்களே இல்லை. அவர் வந்து தன்னுடைய கடைசி காலத்தை இன்பம் நிறைந்ததாகவும் ஆனந்தம் நிறைந்ததாகவும் தன்னுடைய மரணத்தை தான் கொண்டாடுவதாகவும் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு ஆழ்ந்த ஒரு மரணத்துக்குள் சென்றிருக்கின்ற ஒரு சரித்திரம்தான். உலகம் கடந்த கராத்தே உலகம் இருக்கும் வரை வில்வித்தை உலகம் இருக்கின்ற ஹுசைனி ஹுசைனி என்கிற பெயர் வந்து எல்லா காலத்திலும் நிலைத்திருக்கும். எல்லா போராட்ட வீரனுக்கும் எல்லா தற்காப்பு கலைஞனுக்கும் ஹுசைனி வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக தான் இருந்துட்டு போயிருக்கிறார் நண்பர்களே. ஆக இந்த சூழ்நிலையில் அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், நல் நித்திரை அடையட்டும், ஆனந்தம் அடையட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.